உலகில் வாழும் மனிதா, உந்தன் பாவ வாழ்வில் விடுதலை வேண்டுமா? நித்திய ஜீவன் தரும் கர்த்தரேசுவை நம்பி விசுவாசம் வைத்தே மகிழ்வாய். இந்த பூவுலகில் வாழும் மனிதா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தில் இயேசு மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜீவனை விட்ட இந்த தருணத்தை குறித்து யோவான் எழுதின சுவிசேஷத்திலே நாம் வாசிக்கும் போது, இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முடிந்தது என்று சொன்ன ஒரு வார்த்தையை இங்கே கவனிக்கிறோம். இதற்கான கிரேக்க பதம் டெட்டிலஸ்டாய் என்பதாகும். அதனுடைய அர்த்தம் நிறைவேற்றி முடிந்தது, கொடுக்க வேண்டிய கடன் எல்லாம் கொடுத்து தீர்ந்து முடிந்தது. அந்த நாட்களிலே வரி செலுத்தும் பொழுது வரியை செலுத்துவதற்காக செலுத்தப்பட வேண்டிய எல்லா வரியும் செலுத்தி முடிக்கப்பட்ட போது அதிலே டெட்டிலஸ்டாய் என்கிற முத்திரை குத்தப்படும். அதே போல ஒருவன் சிறை தண்டனை அனுபவிக்கிற போது அந்த சிறை தண்டனையை நிறைவேற்றி பூரணமாகி அவன் வெளியே வரும் பொழுது அந்த சிறை தண்டனையை பற்றி எல்லாம் எழுதி அதன் மேலாக டெட்டிலஸ்டாய் என்கிற முத்திரை குத்தப்படும். அதாவது நிறைவேற்றி முடிந்தது. அதுபோல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தி இருப்பது மிகவும் பொருத்தமானதாக இருக்கிறது. மனிதன் பாவம் செய்ததினாலே தேவனை விட்டு தூரமாய் போனது மட்டுமல்ல, பாவத்தின் அதிபதியாகிய சாத்தானுக்கு அடிமைப்பட்டவனாக இருக்கிறான். பாவத்திலிருந்து விடுதலை அடைய முடியாதவனாக இருக்கிறான். அந்த நிலைமையிலிருந்து மனிதனை விடுதலையாக்க மீட்க வேண்டியது அவசியமாக இருந்தது. அந்த மீட்பிற்காக ஒரு விலை கிரயம் கொடுக்க வேண்டியது அவசியமாக இருந்தது. அந்த விலை கிரயத்தை மனிதனால் கொடுக்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 49ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வசனங்களிலே, தங்கள் செல்வத்தை நம்பி தங்கள் திரளான ஐஸ்வர்யத்தினால் பெருமை பாராட்டுகிற ஒருவனாவது தன் சகோதரன் அழிவை காணாமல் இனி என்றைக்கும் உயிரோடு இருக்கும்படி எவ்விதத்தினாலாவது அவனை மீட்டுக்கொள்ளவும் அவன் நிமித்தம் மீட்கும் பொருளை தேவனுக்கு கொடுக்கவும் கூடாதே என்று சங்கீத புஸ்தகத்திலே பார்க்கிறோம். ஆம், இது மனிதர்களால் கொடுக்க முடியாத ஒரு கிரயம். அந்த கிரயத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே கொடுத்து முடித்தார்.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை கல்வாரி சிலுவையின் பாடுகளுக்கு உட்படுத்தி தேவனுக்கு முன்பாக பாவத்தின் தண்டனை முழுவதுமாக குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டதினாலே அந்த கிரயம் செலுத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. டெட்டிலஸ்டாய் என்று சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிறைவேற்றி முடித்து கூறினார். ஆம், பாவத்தின் பரிகார பலியாக அவர் தொங்கினபோது சொன்ன வார்த்தை அது. ஆம், நம்முடைய பாவத்தின் தண்டனைக்கு எல்லாம் செலுத்த வேண்டிய கிரயம் செலுத்தி முடிந்தது. அவரை அவருடைய நாமத்தில், அவரில், அவருடைய நாமத்தில், அவருடைய <clears throat> பலி மரணத்தில், உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைக்கிற யாவருக்கும் இந்த மன்னிப்பு இலவசமாய் கிடைக்கிறது. நீங்களும் இவ்வாறே மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே தேவனிடத்தில் நாங்கள் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.